Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். தன்னுடைய தாயை கொலை செய்துவிட்டு இன்ஸ்டாகிராமில் இரங்கல் தெரிவித்த மகன் என்ற தகவலோடு தான் இணைந்திருக்கின்றோம். மகன் ஒருவர் தன்னுடைய தாயை கொலை செய்துவிட்ட பின்னதாக தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் தானும் தன்னுடைய தாயும் இருக்கின்ற புகைப்படத்தை பகிர்ந்து அதில் நான் உங்களை மிஸ் பண்றதாகவும் கொலை செய்ததற்கு மன்னித்து விடுங்கள் என்ற மாதிரி எழுதி தன்னுடைய தன்னுடைய ஸ்டோரியில போட்டு வச்சிருக்கின்றார். அதனை பார்த்த பலரும் உடனடியாக காவல்துறையினருக்கு தகவலை வழங்கியுள்ளார்கள். இது தொடர்பான விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்ட போதுதான் மகன் தான் தன்னுடைய தாயை இவ்வாறு கொலை செய்துள்ளதாக தெரிய வந்துள்ளதாகவும் தெரியப்படுத்தியுள்ளனர். இந்த சம்பவம் குஜராத் மாநிலம் ராஜ்கோட் பகுதியில் இடம்பெற்றுள்ளதாகவும் குறித்த தாய்க்கும் மகனுக்கும் இடையே அடிக்கடி வாக்குவாதம் வருவதாகவும் தெரிவிக்கின்றனர். இருபது ஆண்டுகளின் முன்னதாகவே தன்னுடைய கணவரை பிரிந்த தாய் மனநலத்தால் பாதிக்கப்பட்டவர் என்றும் அவ்வப்போது அவர் வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வந்ததாகவும் கூறியதை அடுத்தே மகனும் தாயும் தனிமையில் வசித்து வந்தார்கள். இதன் போதுதான் இவர்களுக்கிடையே கருத்து முரண்பாடு வந்து இருவரும் அவ்வப்போது சண்டை போடும் விதத்தில் ஆத்திரமடைந்த மகன் என்ன செய்கின்றார் என்று பார்த்தால் தன்னுடைய தாயவே கொடூரமாக கொலை செய்துவிட்டு அவருடைய சடலத்திற்கு முன்பாக இருந்து கண்ணீர் விட்டு அழுதிருக்கின்றார். அது மட்டுமல்லாது இவ்வாறான ஒரு சம்பவம் நிகழ்ந்ததன் பின்னதாக தானும் தன்னுடைய தாயும் எடுத்த புகைப்படத்தை தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டு என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா, நான் உங்களை கொன்று விட்டேன், I miss you என்ற மாதிரி ஒரு பதிவையும் இட்டு போஸ்ட் பண்ணியிருக்கின்றார். இதை பார்த்த அக்கம் பக்கத்தினர், அவருடன் இருக்கின்ற நண்பர்கள் என பலரும் அந்த ஸ்டோரியை பார்த்திருக்கின்றார்கள். உடனடியாக காவல்துறையினருக்கு இந்த சம்பவம் தொடர்பில் தகவலினை தெரியப்படுத்தியதை அடுத்து தான் விரைந்து செயற்பட்ட காவல்துறையினர் குறித்த மகனை கைது செய்துள்ளனர். அது மட்டுமல்லாது உயிரிழந்த பெண்ணுடைய சடலத்திற்கு இறுதிக்கிரிகளை செய்வதற்கு யாருமே இல்லாத விடத்து அவருடைய முன்னாள் கணவரிடம், அதாவது இறந்த தாயுடைய சடலத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறிய பொழுது அவர் அதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கின்றார். ஆனாலும் அந்த இறந்த தாயுடைய சடலத்தின் இறுதிக்கிரிகளை போலீசாரே செய்து முடித்துள்ளதாகவும் கூறியுள்ளார்கள். ஆகவே இந்த சம்பவமானது பலரை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு மற்றொரு செய்தியினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.